தெற்கு ரயில்வே சார்பாக திருநெல்வேலியிலிருந்து காரைக்குடி திருவாரூர் வழியாக சென்னை எழும்பூருக்கும் தென்காசி மதுரை பழனி வழியாக மேட்டுப்பாளையத்திற்கும் என இரண்டு சிறப்பு ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு சிறப்பு ரயில் சேவைகளும் தொடர்ந்து ஜூலை மாதத்திலும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை எழும்பூர் சிறப்பு ரயில் சேவை 3 வாரங்களுக்கும் மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் சேவை 4 வாரங்களுக்கும் என நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Hi guys, welcome to our channel. Channel யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் சார்பாக இரண்டு சிறப்பு ரயில்கள் சென்னை எழும்பூருக்கும் மேட்டுப்பாளையத்திற்கும் திருநெல்வேலியிலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. பல மாதங்களாகவே மேட்டுப்பாளையத்திற்கு சிறப்பு ரயிலும் கோடை காலத்தை முன்னிட்டு சென்னை எழும்பூருக்கு சிறப்பு ரயிலும் என இயக்கப்பட்டது. தற்போது இந்த சிறப்பு ரயில் சேவைகள் கோடை காலத்தை முடிந்து ஜூலை மாதத்திலும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. Train number 06070 06069 Tirunelveli Chennai Egmore Tirunelveli weekly special. இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து ஜூலை 4, 11, 18 ஆகிய 3 வியாழக்கிழமைகளும் மாலை 6:45 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜூலை 5, 12, 19 ஆகிய 3 வெள்ளிக்கிழமைகளும் மாலை 3 மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்படும் ரயில் திருநெல்வேலிக்கு மறுநாள் சனிக்கிழமை காலை 7:10 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு AC 2 tier, 2 AC 3 tier economy, 6 AC 3 tier, 7 sleeper, 4 unreserved, ஒரு SLRD, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த சிறப்பு கட்டண ரயிலுக்கான முன்பதிவு IRCTC இணையதளங்களில் நடைபெற்று வருகிறது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையில் சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு இந்த ரயில் செல்கின்றது. வார இறுதி நாட்களில் சொந்த ஊருக்கு செல்லும் பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதே போலவே திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவையும் தொடர்ந்து 4 வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பல மாதங்களாகவே இந்த சிறப்பு ரயிலானது சிறப்பு கட்டண ரயிலாகவே இயக்கப்பட்டு வருகிறது. ஆரம்ப கட்டத்தில் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இயக்கப்பட்டது. பிறகு ஞாயிறு திங்கள் அப்படிங்கிற ஃபார்மேட்ல மாத்தினாங்க. அதன்படி திருநெல்வேலியிலிருந்து ஜூலை 7, 14, 21, 28 ஆகிய 4 ஞாயிற்றுக்கிழமைகளும் இரவு 7 மணிக்கு புறப்படும் ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு மறுநாள் காலை 7:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஜூலை 8, 15, 22 மற்றும் 29 ஆகிய 4 திங்கட்கிழமைகளும் இரவு 7:45 மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் காலை 7:45 மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு AC 2 tier, 2 AC 3 tier, ஒரு AC 3 tier economy, 6 sleeper, 3 unreserved, ஒரு SLRD மற்றும் ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 15 பெட்டிகள் இருக்கின்றது.
திருநெல்வேலியிலிருந்து சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் நின்று திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு ஜூலை முழுவதும் இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவும் தற்போது IRCTC இணையதளங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருநெல்வேலியில் காலியாக நிற்கும் பிலாஸ்பூர் பெட்டிகளை கொண்டு வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு சிறப்பு ரயிலும், அதே போலவே திருநெல்வேலியில் நிற்கும் தாதர் அதிவிரைவு ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கும் என சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. சிறப்பு ரயில் சேவைக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.